அனைவருக்கும் இனிய வணக்கம். சார்ஜா உலக புத்தக கண்காட்சி நவம்பர் ஐந்து முதல் நவம்பர் பதினாறு வரை நடைபெற இருக்கின்றது. அமீரக வாழ் தமிழர்களை சிந்தனை விருந்தகம் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். இது மூன்றாம் ஆண்டாக சிந்தனை விருந்தகம் அங்கு அரங்கம் அமைக்கிறது. உலக தமிழர்களுக்கு தமிழையும் தமிழ் மொழியின் வளத்தையும் கொண்டு சேர்க்கும் பல்வேறு நபர்களில் நாங்களும் ஒருவராக இருக்கிறோம். தமிழ் மொழியினுடைய கவிதைகள், கட்டுரைகள், இலக்கணம் மற்றும் குழந்தைகளுக்கான அனைத்து புத்தகங்களும் அங்கே நாம் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அன்பு நண்பர்களையும் உறவுகளையும் அன்போடு அழைக்கின்றோம். உலக புத்தக கண்காட்சி சார்ஜா. நம்ம சிந்தனை விருந்தகம் அரங்கம் என்பது ஹால் நம்பர் ஏழு, அரங்கம் எண் பத்து இசட் பி என்பதில் நாம் நமது தமிழர் புத்தகங்களை காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். உலக தமிழர்களையும் அமீரக வாழ் தமிழர்களையும் சார்ஜா உலக புத்தக கண்காட்சிக்கு சிந்தனை விருந்தகம் அன்போடு அழைக்கின்றது. நன்றி, வணக்கம்.
நான்கு முனை போட்டி அப்படின்றது வந்து ரொம்ப ப்ரீமெச்சூர் நம்ம கணிக்கிறது. ஆஃப்டர் டிவிக்கே தமிழ்நாடு அரசியல் களம் வந்து ஒரு பரபரப்பான சூழலில் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. விஜயை நோக்கி ஒரு காட்டமான விமர்சனங்களை அவங்க இன்னும் வைக்கவே இல்லை. விஜய்ன்ற பேரை கூட அவங்க யூஸ் பண்ணலை. இங்கே ஒரு தலைவர் டைரக்டா இன்னொரு கட்சியினுடைய தலைவரை விமர்சனம் பண்றாரு, முதலமைச்சரை விமர்சனம் பண்றாரு. அப்படி ஒரு எதிர்வினை இங்கிருந்து வரல. அப்போ எங்களுக்கு நீங்க போட்டி இல்லை அப்படின்னு திமுக நிறுவ முயற்சி பண்ணுது. எங்களுக்கு நீங்க ஒரு போட்டி இல்லை, பிரதான எதிர்கட்சி, பிரதான எதிரி எங்களுக்கு அதிமுக தான் அப்படின்றத திமுக தொடர்ந்து நிறுவ நிறுவ முயற்சிக்குது.
இல்ல, காங்கிரஸ் என்ன இங்க ஒரு தீர்மானிக்கும் சக்தியாவா இருக்கிறாங்க? நீங்க விசிகா சொன்னா கூட பரவாயில்லைங்க, காங்கிரஸுக்கு என்னங்க ரோல் இருக்கு தமிழ்நாட்டுல?
காங்கிரஸ் தீர் காங்கிரஸ் எதனால டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்றேன்னா, காங்கிரஸ் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலன்னே வச்சுக்கோங்க, காங்கிரஸ் எந்த அலைன்ஸ்ல இருக்கோ அந்த அலைன்ஸ் வந்து ஒரு ஆன்டி பிஜேபி கலர் கொடுக்கும்.
ஓகே,
இப்போ நான் ஒரு முஸ்லீம், நீங்க ஒரு கிறிஸ்டியன், நான் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேன். அப்போ சென்ட்ரல்ல பிஜேபிக்கு எதிராக இருக்க கட்சி எது? காங்கிரஸ்.
காங்கிரஸ்,
அப்போ காங்கிரஸ் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணியில இருக்கு?
திமுக
அப்போ அந்த கூட்டணி தான் பிஜேபிக்கு எதிரான கூட்டணி. இன்னி நீங்க கூட இன்னைக்கு வந்து பார்த்துருப்பீங்க, டெல்லியில வந்து ஒரு ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு, ஒரு பிளாஸ்ட் நடந்துச்சு.
சம்பவம் நடந்திருக்கு. ஆமா,
அதுக்கு வந்து கண்டோலன்ஸ் மட்டும் தானே போட்டிருந்தாரு விஜய். இது வந்து ஒரு தலைநகரில் ஒரு முக்கியமான இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதை என்கொயரி பண்ணணும், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இது வந்து அந்த காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, உளவுத்துறை உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்குற மாதிரி நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்டிருக்கணும்ல, விஜய் கேட்டிருக்கணும்ல.
எஸ்,
ஏன் கேட்கல? நீங்க விஜய்க்கு ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, நாங்கள் குடும்பத்தோட இன்னைக்கு விஜய்க்கு ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் பூத்துக்கு போகும்போது உங்க மனசை மாற்றுவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க?
ஓகே,
திமுக நபரும் வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், அதிமுக நபரும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். சே, காலங்காலமாக ரெட்டலைக்கு தான் போட்டுட்டு இருந்தோம், சரி ஓகே, கடைசியில் வந்து இப்போ சொல்றாங்களே போய் குத்திடுவோம், ரெட்டலைக்கு தான் குத்துவாங்க, உதயசூரியன் தான் குத்துவாங்க. ஏதோ ஒரு பரிசு பொருட்களோ விளையாட்டு போட்டிகளோ கிரிக்கெட் போட்டியோ ஏதாச்சும் ஒன்று நடத்திக்கிட்டு அவங்கள என்கேஜிங்காகவே வச்சிருப்பாங்க.
டிவிகே அப்படி என்ன பண்ணுச்சு?
நீங்க அப்ப தனியாவே நிக்கிறீங்க அப்படின்னா you are the B team of டிஎம்கேன்ற கேள்வி வருது இல்ல? இப்ப திமுக வெற்றிக்கு நீங்க பயன் பயனடைறீங்கல்ல?
அந்த கே இந்த கேள்வியை நம்ம அந்த சீமானை நோக்கி வைக்க மாட்டோம். ஸோ யார் எப்படி அரசியல் பண்ணணும்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் ம்
நான் ஜெயிக்கிறேனோ தோக்குறோம் தோக்குறனோ, நான் என்னுடைய ஐடியாலஜி படி நான் நிற்கிறேன். நான் யார் கூட சேரணுன்றது என்னோட முடிவு.
ஓகே. விஜயனுடைய வருகையால விசிகா, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சியெல்லாம் காலியாயிருங்க.
இல்லை கட்சி எப்படி அழியும்? அவங்களுக்கு ஓட்டு சதவீதம் குறையும், இல்லை அதிகரிக்கலாம், ரெண்டுல ஏதோ ஒன்று தானே நடக்கும். கட்சி எப்படி அழியும்?
ஆமா, இப்ப போன வாட்டி எட்டு பர்சன்ட் வாங்கினாரு.
இந்த வாட்டி பத்தாகலாம், இல்லை ஏழு ஆகலாம், ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும்.
ஓகே
கட்சி எப்படி அழியும்? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ விசிகேல இருந்து ஒரு பெருமளவு வாக்காளர்களை விஜய் பிரிச்சுட்டு போறாரு. திரும்புறதை பார்க்க முடியுது.
ஓகே.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய திரு அருண் மாணிக்கம் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ பார்த்ததும் வாங்க பேசலாம்னும் போது ஓகே வரேன் வாங்க பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டீங்க. முதல்ல எங்கே போயிருந்தீங்க? ரொம்ப நாள் ஆளே காணோம் சார், சொல்லுங்களேன் ஃபஸ்ட்டு.
எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன்.
ஆ
என்னுடைய சதன் ஹெரால்டு சேனலில் வந்து கொஞ்சம் சில நெருக்கடிகள்னால, சில பொருளாதார நெருக்கடிகள்னால அதை கண்டினியூ பண்ண முடியாத நிலைமை. எங்கேயும் போகல, மீண்டு வருவோம்.
ஓகே.
நம்ம என்ன கட்சி சார்ந்த ஊடகமாக நடத்துகிறோம்? அப்படி இருக்கிறவங்க சர்வே பண்ணுறாங்க. நம்ம எந்த கட்சிக்கும் சார்பு இல்லாமல் கை காசை போட்டு அதுலேருந்து வர வருமானத்தை எடுத்து வச்சு நடத்துகிறோம். ஒரு கட்டத்தில் அது கொஞ்சம் ரெவன்யூ கம்மியாக ஆரம்பிச்சிச்சு.
ம்
நம்மளை நம்பி வேலை பார்க்குறாங்கல்ல கேமராமேன்ஸ், எடிட்டர்ஸ், அவங்களுக்கெல்லாம் நம்ம ஊதியம் கொடுக்கணும்.
எஸ்.
இந்த மாதிரியான நெருக்கடிகள் வரும்பொழுது அதை கண்டினியூ பண்ண முடியாத நிலைமை ஆயிடுச்சு.
ம்
மீண்டு வருவோம் எல்லாத்துலேருந்தும்.
கண்டிப்பாக மீண்டு வரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுவும் உங்களை போன ஆட்கள் ரொம்ப நாளாக அந்த ஃபீல்டில் இருந்திருக்கிறீங்க, தொடர்ச்சியாக அந்த ஃபீல்டில் உங்களுடைய பணிகளையும் வந்து கொடுத்துட்டு இருந்திருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் கண்டிப்பாக உங்களெல்லாம் வந்து கூட இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் நான் சேர்த்து சொல்கிறேன்.
பாஸ்ட் பாஸ்ட் டென்ஸில் சொல்லாதீங்க, எனக்கு இந்த தொழில் தான் தெரியும்.
அஃப்கோர்ஸ் இன்றைக்கி நம்ம வந்து தமிழ்நாடு கிரவுண்டை வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். Of course after entrance of T V K Tamil Nadu election ground அப்படிங்கிறது ரொம்ப எர்லியராகவே பரப்புரையை துவங்குறதோ மற்ற விஷயங்களோ ரொம்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கூர்மையாக கவனிக்கிறோம். எப்படி பார்க்குறீங்க? இந்த நாலு முனை போட்டியாக தான் இது போகுமா? உங்களுடைய கணிப்பு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒட்டிய உங்களுடைய முதற்கட்ட கணிப்பு என்ன?
நான்கு முனை போட்டி அப்படின்றது வந்து ரொம்ப ப்ரீமெச்சூர் நம்ம கணிக்கிறது. ஆஃப்டர் டிவிகே தமிழ்நாடு அரசியல் களம் வந்து ஒரு பரபரப்பான சூழலில் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் டிவிகே தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றாங்க. ஆனால் திமுக தரப்புல அப்படி ஒரு எதிர்வினை விஜய் நோக்கி இது வரைக்கும் வரல. டாப் லெவல் லீடர்ஸ் மத்தியில் சிஎம்மாக இருக்கட்டும், டெபுட்டி சிஎம்மாக இருக்கட்டும், இல்லை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களாக இருக்கட்டும், விஜயை நோக்கி ஒரு காட்டமான விமர்சனங்களை அவங்க இன்னும் வைக்கவே இல்லை. விஜய்ன்ற பேரை கூட அவங்க யூஸ் பண்ணலை. இங்கே ஒரு தலைவர் டைரக்டாக இன்னொரு கட்சியினுடைய தலைவரை விமர்சனம் பண்றாரு, முதலமைச்சரை விமர்சனம் பண்றாரு. அப்படி ஒரு எதிர்வினை இங்கிருந்து வரல. அப்போ எங்களுக்கு நீங்க போட்டி இல்லை அப்படின்னு திமுக நிறுவ முயற்சி பண்ணுது. எங்களுக்கு நீங்க ஒரு போட்டி இல்லை, பிரதான எதிர்கட்சி, பிரதான எதிரி எங்களுக்கு அதிமுக தான் அப்படின்றத திமுக தொடர்ந்து நிறுவ நிறுவ முயற்சிக்குது. ஸோ விஜய்க்கு எதிர்வினை ஆட்டுறதுக்கு அவங்க கிட்ட ஒரு பெரிய ஈகோ சிஸ்டம் இருக்குல்ல, அதை வச்சுதான் அவங்க எதிர்வினை ஆட்டுறாங்க.
ம் ம் இல்லை, டெபுட்டி சிஎம் எதிர்வினை ஆற்றுகிறாரு, பேர் மட்டும் தான் சொல்லலை. தாஜ்மஹால் இந்த மாதிரி அட்டை படம் தாங்க, அவங்களாம் கொள்கை கிடையாது, தட்டினா விழுந்துருவாங்கன்னு யார் விமர்சனம் பண்றாரு?
பே
எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றாரு, விஜய் விமர்சனம் பண்றாரு.
எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்லி விமர்சனம் பண்றாருல்ல, ஏன் விஜய் பேரை சொல்லலை?
ஆமா, அந்த அளவுக்கு பெரிய ஆள் இல்லைங்க, ஒருத்தர் இல்லைங்க அவரை பொறுத்த வரைக்கும்.
ஆ அதுதான் திமுக நினைக்குது.
ம்
நான் ஏன் உன்னை டேரக்டாக விமர்சிக்கணும், நீ எனக்கு பெரிய, நீ எனக்கு ஈக்குவலான எதிரியே கிடையாது அப்படின்றதான் திமுக தொடர்ந்து நிறுவ நிறுவ முயற்சி பண்ணுது.
ம்
இப்போ அவங்க டிவிகே தலைவருடைய தலைவர் விஜய் வந்து மேடைக்கு மேடை முதலமைச்சர் விமர்சனம் பண்றாருல, பெயர் சொல்லி விமர்சனம் பண்றாருல, அப்படி ஒரு எதிர்வினை இங்க இல்லை இல்லை.
ஆமா,
அப்போ இல்லை, நான் கிரவுண்ட் ரியாலிட்டியை பேசுறேன்.
இல்ல வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? ஆ ஓகே ஓகே
அப்போ எனக்கு ஈக்குவலான எதிரி நீ கிடையாது அப்படின்றத மக்கள் மத்தியில நிறுவ முயற்சி பண்ணுது திமுக.
ஓகே.
எங்களு எங்களுடைய எதிரி அதிமுக, சென்ட்ரல்ல பிஜேபி, இதை தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க தி திமுக நினைக்குது.
சேர்க்கணும் விரும்புது.
ஆனால் மக்கள் மத்தியில ஒரு பேசு பொருளா இருக்கிறார் விஜய், அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. ஆனால் நான்கு முனை போட்டியா மாறுமா இந்த தேர்தல் களம் அப்படின்றது ஜனவரிக்கு பிறகுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஏன்னா திமுக ஒரு வலுவான கூட்டணியில இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் நாங்கள் திமுக தான் தொடர்வோம் அப்படின்றாங்க. காங்கிரஸ்ல ஒரு சில குரல்கள் எழுந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆட்சியில பங்கு வேணும், நாங்களும் எவ்வளவு நாள் தான் வந்து சில சீட்டுக்காகவே இருக்கிறது அப்படின்ற குரல்கள் காங்கிரஸ் கட்சியில எழ முடியுது. கம்யூனிஸ்ட் கட்சியிலா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், நாங்கள் திமுக கூட்டணிலாம் தொடர்வோம் அப்படின்றாங்க. ஸோ திமுக கூட்டணி அரித்மெட்டிக்கலாக ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸில் இருக்குது. அதிமுக கூட்டணி பிஜேபி அதிமுக ஒரு ஸ்ட்ரா அவங்களும் வந்து ஒரு அதில் விஜய் போக, மற்ற கட்சிகள் போக வாய்ப்பு இல்லை, விஜயும் போய் சேர வாய்ப்பு இல்லை.
ம்
நாம் தமிழர் ஆபியஸாக நமக்கு தெரியும், அவங்க தனிச்சு தான் நிற்பாங்க.
தனிச்சானே போட்டி போடுறாங்க.
அப்போ நான்கு முனை போட்டியாக இருக்குமா, இல்லை திமுக கூட்டணி உடையுமா, திமுக கூட்டணிலேருந்து ஏதாவது ஒரு கட்சி விஜயை நோக்கி போகுமா, இதெல்லாம் வந்து ஜனவரிக்கு பிறகு தான் தெரியும் அப்படின்றது. அப்போ நான்கு முனை போட்டியாக இருக்குமா, மூன்று முனை மூன்று முனை போட்டியாக இருக்குமா அப்படின்றது வந்து ஜனவரிக்கு பிறகு தான் நம்மளால் கணிக்க முடியும். ஆனால் விஜயினுடைய வருகைக்கு பிறகு ஒரு ஒரு ஆப்வியஸாக அரசின் மேல் விமர்சனங்கள் இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னா இருக்குது. அது எந்த அளவுக்கு இந்த தேர்தலை எதிரொலிக்கும் அப்படின்றது ஜனவரிக்கு மேலே தான் தெரியும். நான்கு முனை போட்டியா மூன்று முனை மூன்று முனை
ஆனா எஸ், பட் ஆனா கண்ணுக்கெட்டு தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு துணியில தான் திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் இந்த ஒரு ஒரு இடத்தையும் அணுகிக்கிட்டு இருக்காரு. எந்த கொம்பனாலையும் வீழ்த்த முடியாது, ஏழாவது முறையும் நம்ம தான், இருபத்தி ஆறுல முப்பத்தி ஒண்ணுலையும் நம்ம தான் இப்படின்னு அவர் பேசுற பேச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையை காட்டுகிறதா இல்ல ஒரு அதீத அதிகார மயக்கத்துல இருக்கிறாருன்னு காண்பிக்கிறதா? உங்களுடைய பார்வையில் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எல்லா தலைவரும் அப்படி தானே பேசுவாங்க. நம்ம வந்து பலவீனமாக இருக்கணும் எந்த தலைவரும் பேச மாட்டாங்க. தண்டர் தங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு எல்லா தலைவரும் அப்படி தான் பேசுவாங்க. அங்கே இபிஎஸ் என்ன பேசுறாரு, அடுத்து நம்ம தான் ஆட்சி அப்படின்றாரு. விஜய் என்ன பேசுறாரு, அடுத்து நம்ம தான் முதலமைச்சர்.
நம்ம தான் முதலமைச்சருங்கிறாரு.
அண்ணா சீமான் என்ன சொல்றாரு, ஜெயிக்கிறோமோ ஜெயிக்கலையோ அடுத்து நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போறோம். தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பேச்சு தான் அது. ஸோ அவங்க வந்துட்டு கண்ணுக்கிட்ட வரையும் தூரம் இது எதிரிகள் இல்லை அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், நம்ம தான் அடுத்து இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம தான் ஆட்சி அமைக்கிறது அப்படின்றது எல்லா கட்சிகளும் சொல்றதான். தங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறது, தங்களுடைய தொண்டர்களை ரொம்ப வைப்ரண்டா வச்சிருக்கிறதுக்காக லீடர்ஸ் பேசுகிற பேச்சுன்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
ம் ம் ம்
அதை நம்ம ரொம்ப ரியாலிட்டி என்னன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஓகே,
ஸோ இந்த எலெக்ஷன் டஃப்பாக இருக்குமா இல்லை ஈஸியாக ஜெயிச்சிடலாமா அப்படின்ற ரியாலிட்டி அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதிகார அதிகாரத்தில் இருக்கிறது அவங்க தான், இன்டெலிஜென்ஸ் அவங்க கிட்ட இருக்குது, ரியாலிட்டி என்னவா இருக்குன்றதுலாம் அவங்களுக்கு தெரியும்.
எஸ்,
பார்க்கலாம். ஸோ அது அந்த பேச்சு அப்படின்றது தங்களுடைய கேடர்ஸை உற்சாகப்படுத்துறதா.
உற்சாக இல்ல தொண்டர்களை உற்சாகப்படுத்த அவர் பேசுறாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். பட் அருண் மாணிக்கத்தோட பார்வையில நான் கேட்கிறேன், அவர் உண்மையிலேயே கிரவுண்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
நீங்க சில அசம்ஷன்ஸ் வச்சிருப்பீங்க, அல்லது நீங்க ஒரு அனலைஸ் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா? இப்படி இருக்குது, பட் இவர் இப்படி பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, அதை கேட்கிறேன்.
இல்லை இல்லை அரசின் மீதான எதிர்வினைகள், அரசின் மீதான ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அது எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் பிரதிபலிக்க போகுது அப்படின்றது தான் முக்கியம். இப்போ மூன்று முனை போட்டியாக இருந்தால் திமுகவுக்கு இது வந்து ஒரு டஃப்பான எலெக்ஷன். நான்கு முனை போட்டியாக இருந்தால் திமுக எளிதில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா கூட்டணி உடையாமல் இருந்தால், திமுக கூட்டணி உடையாமல் இருந்தால், விஜய் தனித்து நின்றால், இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ அதிமுக பாஜக இந்த ரெண்டு கட்சியும் ஜெயிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலுமே அது போராடி தான் ஜெயிக்கணும்.
ஓகே,
ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இஸ்லாமிய ஓட்டுகள் எடுத்துக்கோங்க. சிறுபான்மையினரில் குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய ஓட்டு சாலிடாக திமுக பக்கம் இருக்கு. விஜய் வந்தாலும் ஏன் நான் கிறிஸ்தவர் கூட சேர்க்கல இஸ்லாமியர்களை சேர்க்கிறேன் அப்படின்னா, இஸ்லாமியருடைய பாதுகாவலன் அப்படின்ற ஒரு பேரை திமுக இன்னைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கும் பெரும்பாலான இஸ்லாமியர்கள் திமுகவை தான் நம்புறாங்க.
ம்
திமுக தான் எங்களை வந்து ஒன்றும் இல்லைங்க. காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கோங்க. காங்கிரஸ் கட்சி எந்த அலைன்ஸ்ல இருக்கோ அந்த அலைன்ஸ் தான் பிஜேபிக்கு எதிரான அலைன்ஸ். இப்போ காங்கிரஸ் கட்சி விஜய் கிட்ட போச்சுன்னு வச்சுக்கோங்க, விஜய் தான் பிஜேபிக்கு எதிரான அலைன்ஸ்.
இல்ல காங்கிரஸ் என்ன இங்க ஒரு தீர்மானிக்கும் சக்தியாவா இருக்கிறாங்க? நீங்க விசிகா சொன்னா கூட பரவாயில்லைங்க, காங்கிரஸுக்கு என்னங்க ரோல் இருக்கு தமிழ்நாட்டுல?
காங்கிரஸ் தீர் காங்கிரஸ் எதனால டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்றேன்னா, காங்கிரஸ் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலன்னே வச்சுக்கோங்க, காங்கிரஸ் எந்த அலைன்ஸ்ல இருக்கோ அந்த அலைன்ஸ் வந்து ஒரு ஆன்டி பிஜேபி கலர் கொடுக்கும்.
ஓகே.
இப்போ நான் ஒரு முஸ்லீம், நீங்கள் ஒரு கிறிஸ்டியன், நான் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேன். அப்போது சென்ட்ரலில் பிஜேபிக்கு எதிராக இருக்க கட்சி எது? காங்கிரஸ்.
காங்கிரஸ்,
அப்போ காங்கிரஸ் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணியில் இருக்கு?
திமுக,
அப்போ அந்த கூட்டணி தான் பிஜேபிக்கு எதிரான கூட்டணி. ஜெயிக்குதோ ஜெயிக்கலையோ ஒரு அலைன்ஸ்க்கு ஒரு ஆன்டி பிஜேபி, ஒரு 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 டெமோக்ராட்டிக் இல்லை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு ஜனநாயக கலர் கொடுக்கறது காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
காங்கிரஸும் இடதுசாரி கட்சிகளும். ஏன்னா அங்கே ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க. அப்போது இடதுசாரி கட்சிகளும் காங்கிரஸும் எந்த கூட்டணியில இருக்கோ, இடதுசாரிகளோட விட்டுருங்க, காங்கிரஸ் கட்சி எந்த கூட்டணியில இருக்கோ அது பிஜேபிக்கு எதிரான கூட்டணி. இங்கே எப்படி அதிமுகவும் திமுகவும் ஒன்றா சேர மாட்டாங்களோ அங்கே பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்றா சேர மாட்டாங்க.
ம் ம்
அப்போ காங்கிரஸ் எந்த எந்த அலைன்ஸ்ல இருக்கோ அது சிறுபான்மையின் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அலைன்ஸ்.
ஓகே.
அப்போ ஆப்வியஸாக திமுக திமுகவோட காங்கிரஸ் இருந்துச்சுன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஆதரிப்பாங்க இன்றைக்கு தேதியில.
ம் ம் ம்
இப்போ இந்த இஸ்லாமியர் ஓட்டுகளையும் கிறிஸ்தவ ஓட்டுகளையும் விஜய் திமுக இருந்து பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை எப்படி அவர் செய்ய போறாரு அப்படின்றதுதான்
இல்லை, பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க எப்படி ஒரு முன்முடிவுக்கு நீங்க வரீங்க?
அவங்க நம்புறாங்களே. காங்கிரஸ் டிஎம்கே அலையன்ஸ்ல இருந்து வெளியில வராம இருந்தால் அவங்கள வந்து அந்த ஓட்டை திமுக அலையன்ஸ்ல இருந்து பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். எதுக்காக திமுக திமுக மேல விமர்சனங்கள் இருக்கு, அவங்கள்ட்ட கரப்ஷன் அப்படின்ற அலைன்ஸ்.
இஸ்லாமிய சிறைவாச விடுதலை விவகாரமா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கான உள்ஒதுக்கீடு விவகாரமா இருக்கட்டும், இப்படி பல விவகாரங்கள்ல கேட்ட கோரிக்கை நிறைவேற்றாம இருக்கிறாங்க. வெறும் ஆன்டி பிஜேபின்ற ஒன்றை வச்சு நாங்க ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணுமான்னு ஒரு இஸ்லாம் கூட நினைக்க மாட்டாரா?
நான் வந்து ஈரோடு ஈஸ்ட் எலெக்ஷன் போய் இடைத்தேர்தலுக்கு போயிருந்தேன், பை எலெக்ஷனுக்கு போயிருந்தேன். சிறுபான்மை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் என்ன நிலவரம் அப்படின்னு பார்க்க போயிருந்தேன். எப்போன்னா ஈவி கே இளங்கோவன் போட்டி போட்டார்ல திருமகன் ஈவேரா இறந்த பிறகு, அப்போ போயிருந்தப்போ என்ன பண்றது, அதிமுக ஓட்டு போடலாம், பிஜேபி அலைன்ஸ் இருக்கே, அந்த அந்த தெருவுக்குள்ள மட்டும் பிஜேபி தொண்டர்கள் உள்ள வரல, வெறும் அதிமுக கொடியை மட்டும் தான் எடுத்துட்டு போய் ஓட்டு கேட்டாங்க, பிஜேபி கொடி உள்ள வரல.
ஆமா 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 ஆமா. ம் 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 ஓகே ஓகே ஓகே.
அங்க இருக்க இஸ்லாமிய லேமேன் சாதாரண மக்கள் சொன்ன விஷயத்த நான் சொல்றேன், அதை நான் பேட்டியை கூட எடுத்து போட்டேன். அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, அதிமுக ஓட்டு போடலாம் தான் சார், பட் பிஜேபி அலைன்ஸ் அலைன்ஸ்ல இருக்கே. அப்போ திமுக மீது தவறுகள் இருந்தாலும் திமுக மீது விமர்சனங்கள் இருந்தாலும் இஸ்லாமியர்கள் அவங்கள ஆதரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பிஜேபிக்கு எதிரான அலைன்ஸ்ல இருக்கிறாங்க.
ம்
வேற யாருக்கு அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? அந்த ஆப்ஷன் விஜயா இருந்தால் விஜய் அவங்க அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். அந்த நம்பிக்கை இன்னும் அவங்களுக்கு கொடுக்கல. நான் இருக்கேன் அவங்களுக்கு என்ன செஞ்சு என்ன ஒரு ஒரு ஹோப் கொடுத்துட்டாரு.
இல்லை, என்ன நம்பிக்கையை கொடுக்கலன்னு நீங்க சொல்றீங்க? பாசிச பாஜகவை எதிர்த்து நான் களமாடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
அந்த பாசிச பாஜகவோட அண்டர் டீலிங் போட்டு திமுக ரெட்டை வேடம் போடுதுங்கிறத அம்பலப்படுத்துறாரு.
ம்
எஸ்ஐஆர் எதிர்க்கிறாரு, சிஏ எதிர்க்கிறாரு, என்ஆர்எஸ் எதிர்க்கிறாரு. இதற்கு மேல வேற என்ன ஒரு பிஜேபி எதிர்க்கணும்?
கரெக்ட். இப்போ விஜய் மீது ஒரு இவர் பிஜேபியோட பி டீம் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கா இல்லையா?
திமுக காரங்க வைக்கிறாங்கங்க.
விஜய் தான் திமுக மீது வைக்கிறாரு.
இப்போ நீ நீங்கள் கூட இன்னைக்கு வந்து பார்த்துருப்பீங்க, டெல்லியில் வந்து
சம்பவம் நடந்திருக்கு.
ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு, ஒரு பிளாஸ்ட் நடந்துச்சு.
ஆமாம்,
அதுக்கு வந்து கண்டோலன்ஸ் மட்டும் தானே போட்டிருந்தார் விஜய். இது வந்து ஒரு தலைநகரில் ஒரு முக்கியமான இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதை என்கொயரி பண்ணணும், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இது வந்து அந்த காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, உளவுத்துறை உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்குற மாதிரி நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்டுருக்கணும்ல, விஜய் கேட்டுருக்கணும்ல, ஏன் கேட்கல?
எஸ்.
இதனால நான் விஜய் விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் நான் சொல்ல வரல. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்து நரேட்டிவாக செட் பண்ணுவாங்க விஜயை நோக்கி. நீங்கள் ஏன் அதை கேட்கல, இந்த விஷயத்துக்கு நீங்கள் ஏன் குரல் கொடுக்கல, இந்த விஷயத்துக்கு நீங்கள் அமைதியாக இருந்தீங்களே அப்படின்றதெல்லாம் விஜயை நோக்கி கேள்விகள் வரும்.
ம் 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 ம்
அப்போது விஜய் வந்து நான் பிஜேபியை ஸ்ட்ராங்காக எதிர்க்கிற ஒரு ஒரு நபர், ஒரு கட்சி, நாங்கள் நாங்கள் இஸ்லாமியர்கள் பக்கமும் கிறிஸ்தவர்கள் பக்கமும் சிறுபான்மை சிறுபான்மையினர் மக்களையும் தலித் மக்களுக்கும் நாங்கள் வந்து என்றைக்குமே அவங்களுடைய பாதுகாப்பு அரணா இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்றத இன்னும் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணால் ஒழிய அவங்கள அவங்கள நம்ப வைக்க முடியும். சாதாரணமாக மக்களை நம்ப வைக்க முடியாதுல்ல, நான் இருக்கேன் அவங்க பக்கம் அப்படின்னு.
ஓகே.
இன்னைக்கு வந்து கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கிறாரு, அந்த பகுதி மக்கள் அவரை நம்புறாங்க. இன்னைக்கு அவர் அவர் வந்து ஒரு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு ஒரு மாபெரும் தலைவராக தமிழ்நாடு முழுக்க ஏன் வளர முடியல? அவர் ஒரு ஒரு தேர்தலுக்கு ஒரு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார். அப்போ மக்களை நம்ப வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ மக்கள் நம்பணும். இன்னும் நாலு மாசம் தான், அஞ்சு மாசம் தான் இருக்கு.
இல்லை, மக்கள் நம்பாமல அவ்வளோ கூட்டம் ஒரு ஒரு இடத்துலையும் திரு விஜய் அவர்களுக்கு கூடுகிறது நீங்க பாக்குறீங்க.
கூட்டம் கூடும்.
மக்கள் நம்பாமல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த பிறகும் அந்த பகுதியில் இருக்கிற யாராவது ஒருத்தர் கூட விஜய்க்கு எதிராக பேசல.
இல்லை, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுன்றதுல நானும் அதை நான் என்டாஸ் பண்ணுறேன். பட் இதே நான் இப்போ மறுபடியும் நான் வந்து சிறுபான்மையினர் மக்களை எடுத்துக்கிறேனே, நீங்கள் வந்துட்டு எலெக்ஷன் பூத்துக்கு போகிற வரைக்கும் உங்களை வந்து கேன்வாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடணும், அந்த இடம் வரைக்கும் கேம்பெயின் நடந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
எலெக்ஷன் கமிஷன் ஒரு கட்டத்தில் கேம்பெயினை நிறுத்த சொல்லி ஒரு டெட்லைன் கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் பூத்துக்கு போகிற வரைக்கும் கேம்பெயின் நடந்துகிட்டே இருக்கும். பேசிக்கிட்டே இருப்பார் உங்ககிட்ட ஒருத்தர் வந்து, இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அக்கா, மறந்துடாம போட்டுருங்கக்கா அப்படின்னு. பூத்துக்கு போகிற வரைக்கும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க வெவ்வேறு வடிவங்கள்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போது நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு தூத்துக்குடி எடுத்துக்கோங்க, தென்காசி எடுத்துக்கோங்க, திருநெல்வேலி எடுத்துக்கோங்க, விருதுநகர், மதுரை, இந்த மாதிரி இடத்துல இடத்துல எல்லாம் கம்யூனிட்டி பேஸ்ட் லீடர்ஸ் இருப்பாங்க. காலங்காலமாக அரசியலை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கவன் ஒருத்தர் இருப்பான். சாவு வீட்டுக்கு போவான், கல்யாணத்துக்கு போவான், எல்லாத்தையும் பண்ணுவான். அப்போ மக்கள் மத்தியில் பரிச்சயமான ஒருத்தனா அவன் அங்கே வளர்ந்துருப்பான். அவன் அவன் வந்து இப்போ இப்போ கிறிஸ்தவ கிறிஸ்தவ சமூகத்தை எடுத்துங்களேன், கிறிஸ்தவ சமூகத்தில் சாதி ரீதியாக நிறைய தலைவர்கள் இருப்பாங்க, சாதி ரீதியாக நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இருப்பாங்க.
Okay okay.
இதெல்லாம் பீட் பண்ணி டிவிகேவோடைய கேண்டிடேட் ஜெயிக்கணும் அப்படின்றது ரொம்ப அவங்க களத்தில் இறங்கி வேலை பார்த்தா மட்டும்தான் முடியும். ஏன்னா இங்கே சமூக ரீதியாக ஓட்டு உழுவதை நம்ம எலெக்ஷன் ஒவ்வொரு எலெக்ஷன்லையுமே பார்த்துருக்கோம்.
ம் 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 ம்
அப்போ இதெல்லாம் பீட் பண்ணுமா டிவிகேவோட கேண்டிடேட்? இதெல்லாம் பீட் பண்ணி ஜெயிச்சு மேலே வருவாங்களா, இல்லை கண்ணை மூடிட்டு விஜயை நம்பி ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
விஜய் தான் இரநூத்தி இருபது முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கேண்டிடேட்.
அவரே சொல்றாருங்க, மதுரை விஜய், மதுரை தெற்கு விஜய், உசிலம்பட்டி விஜய், எல்லாத்துலயும் நான் தான் நிக்கிறேன்னு மக்கள் நினைச்சு ஓட்டு போகணும்னு சொல்றாங்கன்னா இப்பயே தயார்படுத்துறாருல்ல.
அப்போ அந்த லோக்கல்ல இருக்க ஒருத்தர் வருவார், அக்கா என்னக்கா அன்னைக்கு நீங்கள் ஒன்று கேட்டீங்க, நான் தானக்கா செஞ்சு கொடுத்தேன், இந்த ரோடு போட சொன்னீங்க போட்டு கொடுத்தேன், அந்த அந்த ஒரு இதை பண்ணி தர சொன்னீங்க, பட்டா வாங்கி தர சொன்னீங்க, நான் பண்ணி கொடுத்தேன், போட்டுருக்கா நமக்கு. அப்போது நான் டெய்லி என்கிட்ட வந்து ஒரு பேசுகிற ஒரு நபர், தன்னுடைய பகுதியில் வந்து செல்வாக்கான ஒரு நபர், என்னுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு நபர், அவர் அவர் வந்து அந்த கட்சி எது திமுக கட்சி வந்து கரப்ஷன் கட்சியாக இருக்கலாம், இல்லை அதிமுக வந்து என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு போகலாம், இவர் எனக்கு தெரிஞ்சவர்.
கனெக்டிங் பாயிண்ட் அவர் ஒருத்தர் இருக்கிறாரு, எனக்கு
ஆமா, அவர் அந்த இடத்துல செல்வாக்கான நபராக இருக்கார். எனக்கு ஒரு பிரச்சனைனா அவர்கிட்ட போய் கேட்க முடியும், ஒரு மனு கொடுக்க முடியும், என் வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட்டா வருவார், ஏதாவது ஒரு விசேஷ சாவுன்னா வருவார், ஒரு ஒரு நிவாரணம் கொடுப்பார். இப்படி செல்வாக்கான நபர்களா இத்தனை ஆண்டுகளாக இந்த ரெண்டு கட்சியை சேர்ந்த தலைவர்களும் நிர்வாகிகளும் வளர்ந்து நிற்கிறாங்க.
இருக்காங்க.
அப்ப இந்த நிர்வாகிகளை இந்த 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 கிங் மேக்கர்ஸை நீங்க காலி பண்ணிட்டு நீங்க ஜெயிக்கணுன்றது ரொம்ப கஷ்டம். கூட்டம் கூடும், நான் மறுக்கவே இல்லை, கூட்டம் ஓட்டாவும் மாறும், நான் மறுக்கலை. அப்போ இந்த இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ராங்கா இவ்வளோ நாள் இவங்க வளர்ந்து நிற்கிறாங்கல்ல, இவங்களை காலி பண்ணிட்டு நீங்க எப்படி வளர போறீங்க? அதான் சொன்னேன், நான் கடைசி நாள் வரைக்கும் ஓட்டு போடுற வரைக்கும் அங்கே கேம்பெயின் நடக்கும். நீங்க விஜய்க்கு ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, நாங்க குடும்பத்தோட நீங்க விஜய்க்கு ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனா நீங்க பூத்துக்கு போகும்போது உங்க மனசை மாத்துவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க?
ஓகே
திமுக நபரும் வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், அதிமுக நபரும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். சே, காலங்காலமாக ரெட்டலைக்கு தான் போட்டுட்டு இருந்தோம், சரி ஓகே, கடைசியில் வந்து இப்போ சொல்றாங்களே போய் குத்திடுவோம், ரெட்டலைக்கு தான் குத்துவாங்க, உதயசூரியன் தான் குத்துவாங்க.
ஓகே,
அப்போ வெவ்வேறு வடிவங்களை உங்களை வந்து ரீச் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேர்தல் வியூக நிறுவனங்கள், மிக முக்கியமான தேர்தல் வியூக நிறுவனங்கள்லாம் வந்து ரெண்டு கட்சியும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்டே ஒரு நிறுவனம் இருக்கு, டிவி கேட்டே ஒரு நிறுவனம் இருக்கு, பட் உங்களை காட்டிலும் பல நிறுவனங்கள் இவங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்சிக்கு பல நிறுவனங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கு.
உண்மை உண்மை உண்மை.
அப்போ இவங்களெல்லாம் நீ இவங்கெல்லாம் நீங்க சாதாரணமாக எடை போட எடை போட்டுற முடியாது இல்லை. இந்த கூட்டம் நான் அதை அதை வந்து அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண பண்ணலை.
அண்டர் எஸ்டிமேட் நீங்க பண்ணல.
விஜய் வந்து ஒரு டிசைனிங் ஃபேக்டரா இருக்க போறாரா, யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்றதுல, இல்ல விஜய் ஜெயிக்க போறாரா அப்படின்றத விஜய் தான் தீர்மானிக்கும்.
இல்லை, இப்போ விஜய் அவர்கள் வந்து அப்போ இன்னும் ரொம்ப கடுமையாக உழைக்கணும், கட்சிக்காரங்க உழைக்கணும்னு சொல்றீங்க. ஆனால் அவங்க சும்மா இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் வாதத்துக்கு எடுத்துக்கிட்டாலுமே கூட இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கிறாங்க, பயங்கரமாக திமுகலாம் பயப்படுதுங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள்லாம் பேசுகிறாங்க. Twenty percent twenty five percent வந்த ஒன்று இருக்குதுங்க அப்படிங்கிறாங்க அவங்க.
படத்துக்கிட்டே ஜெயிக்கிறதுக்கு விஜய் எம்ஜிஆர் இல்லை இல்லை எம்ஜிஆர் இத்தனைக்கும் அரசியல இருந்து வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சவர்.
ஆமாம்,
இவர் இப்போ தானே அரசியலுக்கு வந்திருக்காரு. நான் அதுக்காக நான் விஜய்
இல்லை அறுபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறார் விஜய். அந்த வரலாறை மீண்டும் நம்ம படைப்போம் அப்படிங்கிறாருல்ல.
இல்லை, அது அவருடைய தன்னம்பிக்கையா இருக்கலாம், நம்ம அதை குறை சொல்லவே இல்லை. பட் கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, நடந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சந்தோஷம். ஆனால் நடக்குமான்றதானே கேள்வி. ஓ, விஜய்க்கு வந்து நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம வந்து சும்மா போய் ஒரு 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 தொகுதி கூட கிடையாது, மாவட்ட வாரியாக தான் போறாரு. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் போய் நம்ம வந்து கேம்பெயின் பண்ணால் கூட்டம் ஒரு ஒரு இடத்துக்கும் கூடிக்கிட்டே தான் இருக்கு, நம்ம ஜெயிச்சிடலாம். வீட்டுக்கு ஒரு ஓட்டு, எட்டு கோடி எட்டு கோடியா வாக்காளர்கள், ஆறு ஆறரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஒரு மூணு கோடி குடும்பம்னு வச்சுங்களேன்.
ஆறரை கோடி ஆறரை கோடி
வீட்டுக்கு ஒரு ஓட்டுனா மூணு கோடி ஓட்டு வாங்கிட்டு நம்ம சிஎம் ஆயிடலாம் அப்படின்னு அவர் நிறைய பேருக்கு அவருக்கு வந்து ஆலோசனை சொல்லலாம்.
ம் ஆலோசனை சொல்றாங்க.
நான் அதனால திருப்பி சொல்கிறேன், வாக்காளர்களை வாக்காளர்கள் மனது பூத்துக்கு போகிற வரைக்கும் கணிக்க முடியாது.
ஓகே.
இன்னைக்கு நான் விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கலாம், பரவாயில்ல இன்னைக்கு விஜய் நல்லா பேசுறாரு அப்படின்ட்டு. ஆனால் காலங்காலமாக என் குடும்பம் திமுக குடும்பம், காலங்காலமாக என் குடும்பம் காங்கிரஸ் குடும்பம், காலங்காலமாக என் குடும்பம் அண்ணா திமுக குடும்பம் அப்படின்னா அங்கே போகும்போது மனசு வராது.
ம்
உளவியலாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. சரிதான், அவருக்கு என்னமோ ஸ்டாலின் ஏதோ தப்பு பண்றாரு, உதயநிதி ஸ்டாலின் ஏதோ தப்பு பண்றாரு, இவர் நம்ம எம்எல்ஏப்பா போடுப்பா அவருக்குன்னு போட்டுருவாங்க.
புரியுது.
நம்ம சொல்லவே முடியாது. Candidate plays a major role.
Yes, உண்மை.
வந்து ஒரு ஒரு கோல போட்டி நடத்துவாங்க, கோல போட்டியில் கலந்துக்கிட்டவங்களுக்குலாம் ஒரு தருவாங்க. இந்த மாதிரி அவங்க கிரவுண்ட்ல வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு பரிசு பொருட்களோ விளையாட்டு போட்டிகளோ கிரிக்கெட் போட்டியோ ஏதாச்சும் ஒன்று நடத்திக்கிட்டு அவங்கள என்கேஜிங்காகவே வச்சிருப்பாங்க. டிவிக்கு அப்படி என்ன பண்ணுச்சு அப்படி கேள்வி இருக்குல்ல. இவங்க இவங்க வந்து சீசனலாக வந்துட்டு ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு போறாங்க,
ஓகே. ம் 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 ம்
பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, அடுத்து கேம்பெயின் ஒரு வாகன பிரச்சாரம் நடத்துறாங்க. இனிமே என்ன அந்த பிரச்சாரத்துடைய வடிவம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நான் மறுபடியும் சொல்றேன், டிவிக்கு அண்டர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. பட் அவங்க வந்து ஜெயிப்பாங்களா இல்லை டிசைடிங் ஃபேக்டராக இருப்பாங்களான்றதான் கேள்வி. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளையும் நீங்கள் வந்து டிவிக்கு எப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாதோ அதே மாதிரி அதிமுகவையும் திமுகவையும் நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது.
ஓகே. பட் அதிமுக வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க, எப்படியாச்சும் விஜய் வந்துடும் எதிர்பார்த்தாங்க. என்டிஏ இங்கே பிஜேபி இருந்தாலுமே கூட அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்து இங்கே கன்வின்ஸ் பண்ணலாம், உங்களுடைய எய்ம் என்ன, திமுக வரக்கூடாது தானே, நீங்கள் இங்கே வந்து சேருங்க அப்படிலாம் பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்படி ரிமூவ் எடுத்தாரா விஜய்?
விஜய் வந்து B J P alliance, B J P A I D M K alliance உருவாகிறதுக்கு முன்னாடி எடப்பாடி கிட்ட பேசியிருக்கிறார். அப்போதான் அந்த ஆளுக்கு ரெண்டரை வருஷம் சிஎம்மாக இருக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம். அப்போது எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ வந்த கட்சி நம்ம எப்படி விட்டு கொடுக்குறது, நம்ம எவ்வளோ பழமையான கட்சி அப்படின்னு விட்டுட்டாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதை ரெகுலேட் பண்ணுறாரு. விஜய் தரப்புல பிஜேபி அலைன்ஸ்ல இருக்கிறதுனால போக மாட்டாங்க, அதில் உறுதியாக உறுதியாக சொல்லலாம்.
அதுல உறுதியா இருக்காங்களான்னு கேட்குறேன்.
ஆ போக மாட்டாங்க போக மாட்டாங்க போக மாட்டாங்க.
உறுதியா இருக்காங்க.
இன்கேஸ் ஏதாச்சும் நெருக்கடிகள், இந்த கரூர் விஷயம், சிபிஐ இந்த மாதிரி நெருக்கடிகள் வந்தால் ஒழிய, வந்தா அப்படியும் நான் நான் நம்பலை பிஜேபி அலைன்ஸோட போய் விஜய் சேருவாருன்னு நான் நம்பலை.
ம்
ஏன்னா சமீபத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட பாசிச பாஜகன்றதை மென்ஷன் பண்ணுறாங்க அவங்களுடைய தீர்மானங்கள்ல.
ம் ம் ம்
பாசிச பாஜகன்னு மென்ஷன் பண்ணுறாங்க, இப்போ மீனவர் படுகொலையை பேசுகிறாங்க. திமுக எப்படி வந்து ஒரு ஒரு என்ன மாடல், விளம்பர மாடல்னு ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களோ பாசிச பாஜகன்னு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா.
ஸோ அவங்க ஸ்டில் அதை அதை டிக்ளேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, பிஜேபியை நாங்கள் எதிர்க்கிறோம், திமுகவை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு. ஸோ பிஜேபி இருக்கிற அலைன்ஸ்க்கு அவங்க போவாங்க அப்படின்னு நான் நம்பலை. அவங்க எவ்வளோ டிமாண்ட் வச்சாங்களோ வச்சாலும் போக மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, பட் உங்களுக்கு அல்டிமேட் கோல் வந்து திமுக தோற்கடிப்பது தான் அப்படின்னா நீங்க வந்து இணையிறது தான் இயற்கை விதி. நீங்க அப்ப தனியாவே நிக்கிறீங்க அப்படின்னா you are the B team of டிஎம்கேன்ற கேள்வி வருது இல்ல? இப்ப திமுக வெற்றிக்கு நீங்க பயன் பயனடைறீங்கல்ல?
அந்த கே இந்த கேள்வியை நம்ம அந்த சீமானை நோக்கி வைக்க மாட்டோம். ஸோ யார் எப்படி அரசியல் பண்ணணும்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம்
நான் ஜெயிக்கிறேனோ தோக்குறோம் தோக்குறனோ, நான் என்னுடைய ஐடியாலஜி படி நான் நிற்கிறேன், நான் யார் கூட சேரணுன்றது என்னோட முடிவு அப்படின்றது அந்த கட்சியினுடைய முடிவு தான்.
ஓகே ஓகே
அந்த கட்சி நீங்க திமுக தோக்கடிக்கணும்னா நீங்க ஏன் அவங்க கூட போய் சேரல நம்ம சொல்லக்கூடாது.
ஓகே. அப்ப அந்த விமர்சனம் வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஒரு காழ்ப்புணர்வோட இருக்கக்கூடிய விமர்சனமா எடுத்துக்கலாம் இல்லையா?
அது அந்த கட்சி எடுக்க திமுக தோக்கணும்னு நினைக்கிறவங்க வைக்கிற விமர்சனம்,
ஓகே. எனக்கு திமுக தோத்தவனை விஜய் கொண்டு போய் அங்க சேர்த்துருவோம் அப்படின்னு நினைக்கிற வைக்கிற விமர்சனம்.
ஆஹ் வைக்கிற விமர்சனம். அந்த கட்சி எப்படி செயல்படணும், அந்த கட்சி எப்படி பிரச்சாரம் பண்ணணும், அந்த கட்சி யார் கூட கூட்டணி வைக்கணுன்றது அவங்களுடைய முடிவு தானே. ஸோ நீ அங்கே போய் சேரணும், நீ இங்கே போய் ஏன் சேரல அப்படின்னு நம்ம உட்காந்துட்டு போய்
ஓகே, ஒரு ஹைப்போதட்டிக்கலாக கேட்குறேன். ஒருவேளை சேர்றாங்க சேர்றாங்க கொள்கையை மீறி, கொள்கை எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அரசியல் எதிரியை வீழ்த்துறதுக்காக சேர்றோம்னு சேர்றாங்கன்னா அது ஒரு வின்னபிள் அலையன்ஸா இருக்குமா?
ம் நிச்சயமா மிகப்பெரிய
எப்படி சொல்றீங்க? இப்போ நீங்க தான் சொன்னீங்க கொள்கை எதிரியோட ஒர்க் அவுட் ஆகாதுங்க, எப்படி ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி வின் பண்ண முடியும்னு சொல்றீங்க? ரெண்டுத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
எங்க எங்களுக்கு சிறுபான்மை ஓட்டை கழிச்சிருங்க.
ம்
என்டிஏ அலையன்ஸ்ல விஜய் போய் சேர்ந்தா, நீங்க டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுடைய ரிசல்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் பிஜேபியும் வாங்கின ஓட்டை கம்பைன் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதிக்கு மேலே ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ஜெயிக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்ததுனால தோத்தாங்க, இருபத்தி நாலுல ரெண்டு பேரும் சேராதனால தோத்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா பத்தாக்குறைக்கு ஆன்டி இன்கம்பன்சியே வச்சுக்கங்களேன், அப்போ அதில் விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர் கூட சேர்ந்தா நிச்சயமா திமுகவை வீழ்த்த முடியும். ஆனால் இது நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய் போய் அங்கே சேர மாட்டார்.
ஓகே ஓகே. அப்படி சேராம இருந்தாலும் இன்னைக்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி நான் மெகா அலையன்ஸ் அமைப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மெகா அலையன்ஸ் அமைச்சரை விட முடியுமா? அந்த அலையன்ஸோட ஸ்ட்ரென்த் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அலையன்ஸ் ஒரு மெகா அலையன்ஸ்ல அமைக்கிறதுக்கு அலையன்ஸுக்கு போகிறதுக்கு யார் ரெடியா இருக்கா?
திமுக கணையா இருக்கா?
எந்த கட்சி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
இப்ப பாஜக இருக்கு, அடுத்து பாமக போக போறாங்க, தேமுதிக போக போறாங்க.
ஆப்ஷன் ம் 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 அது ஏற்கனவே இருந்த அலையன்ஸ் தான் வேற, இது மெகா அலையன்ஸ் கிடையாதுல்ல.
திமுக ஏற்கனவே இந்த அலையன்ஸ் தானே, பத்தொன்பது ஒரே அலையன்ஸ் தான் இருக்காங்க திமுக.
திமுக கிட்ட நான் தான் சொல்றேனே, திமுக கிட்ட சின்ன சின்ன கட்சிகளாக நிறைய இருந்தாலும் அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஆன்டி பிஜேபி கலர் இருக்கு. நீங்க அதிமுக ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணா இவங்க அஞ்சுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சிறுபான்மை ஓட்டுல இருந்து தான் இவங்க ஸ்டார்ட்டே பண்ணுவாங்க. புரியுதா?
புரியுது.
அப்போ அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக கூட்டணி ஜெயிக்கணும்னா, திமுகவை வீழ்த்தி ஜெயிக்கணும்னா போராட வேண்டியது இருக்கும், போராடி தான் ஜெயிக்க வேண்டியது இருக்கும். திமுக ரொம்ப என்ன சொல்றது, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வீழ்த்தினாங்களே, எதிர்கட்சியை கூட வர முடியாத அளவுக்கு, அந்த அளவுக்குலாம் திமுகவை வீழ்த்த முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
எஸ்.
ஸோ விஜய் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய டிசைடிங் ஃபேக்டரா இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த எலெக்ஷன்ல. தனியா நின்னா தனியா நின்னா
விஜயால சீமா ம் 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 விஜயால எல்லாருக்குமே ஓரளவு வாக்கு வங்கியில பாதிப்பு இருக்குங்க, விசிகால காலிங்க, சீமான் காலிங்க அப்படின்னு ஒரு வாத தொடர்ச்சியா முன்வைக்கப்படுகிறது. உங்கள் பார்வையில் எப்படி பாக்குறீங்க? இவங்க எல்லாருமே காலி ஆயிருவாங்களா? கட்சி அழிஞ்சிருமா?
யாருடைய கட்சி?
விஜயனுடைய வருகையால விசிகா, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சியெல்லாம் காலி ஆயிருங்க.
இல்லை, கட்சி எப்படி அழியும்? அவங்களுக்கு ஓட்டு சதவீதம் குறையும், இல்லை அதிகரிக்கலாம், ரெண்டுல ஏதோ ஒன்று தானே நடக்கும். கட்சி எப்படி அழியும்?
ஆமா, இப்ப போன வாட்டி எட்டு பர்சன்ட் வாங்கினாரு.
இந்த வாட்டி பத்து ஆகலாம், இல்லை ஏழு ஆகலாம், ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும்.
ஓகே,
கட்சி எப்படி அழியும்?
இல்லைங்க. இப்போ தொண்டர்களே இல்லாட்டி
அது ஒரு பின்னடைவு தானேங்க ஒரு கட்சிக்கு.
எல்லா கட்சிக்கும் பின்னாடியும் வரும், வெற்றியும் வரும்.
ம் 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 எஸ்,
ரெண்டுல ஏதாவது ஒன்று தானே ப்ராபபிலிட்டி. அப்போ இன்னைக்கு தோத்துட்டாங்கன்னா நாளைக்கு இன்னும் கடுமையாக உழைச்சி ஜெயிக்க போறாங்க. அதுக்காக பத்து தொண்டர்கள் போயிட்டாங்க அப்படின்றக்காக கட்சி அழிஞ்சிரும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே,
அவர் கட்சியே அழிஞ்சாலும் மரத்துக்கு மாடா நடத்துவார்ல, மாட்டை பார்த்து கத்துவார்ல.
உண்மை.
ஸோ அப்போ அவங்க எப்படி கட்சி நடத்தணுன்றது அவங்க விருப்பம். அவங்க அதை மரத்துக்கு மாடா நடத்தினதை பல பேர் விமர்சனம் பண்ணாங்க, பல பேர் அதை ஆதரிச்சாங்க, நல்ல மூ நல்ல மூவ்லாம் சொன்னாங்க. ஸோ யார் யார் எப்படி எப்படி அரசியல் பண்ணணுன்றது அவங்க விருப்பம்.
அவரவருடைய தலைவர்களுடைய முடிவு.
நம்ம இங்கே உட்காந்துட்டு பேசக்கூடாதுல்ல. அப்போ அவங்க கட்சி அழிஞ்சு அழிஞ்செல்லாம் போகாது, எந்த கட்சியும் அழிஞ்சு போகாது. இன்னைக்கு லட்சிய திமுகன்னு ஒரு கட்சி இருக்குல்ல, லெட்டர் பேர்லையாச்சும். ஸோ அழிஞ்செல்லாம் போகாது. தொண்டர்கள் வேணா மாறலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ விசிகேல வந்து ஒரு பெருமளவு வாக்காளர்களை விஜய் பிரிச்சுட்டு போறாரு.
ஓகே
ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள் வந்து விஜய் பக்கம் திரும்புறதை பார்க்க முடியுது.
ஓகே,
அதனால விசிகா அழிஞ்சுன்னு சொல்ல முடியுமா? திருமாவளவன் அவர்களுடைய உழைப்பை நம்ம குறைச்சு மதிப்பிட்ட முடியுமா?
முடியாது.
கட்சியெல்லாம் அழிஞ்சு போகாது.